இந்த வீடியோவை கடைசி வரையே பாருங்க. இந்த கடைக்காரர் ஹோட்டலை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஹோட்டலுக்கு ஒரு பொண்ணு வராள். இந்த ஹோட்டல்காரர் அந்த பொண்ணை பார்த்த உடனே பாத்திரத்தை எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு முன்னாடி வந்து நிக்கிறாரு. அந்த பொண்ணு வந்த உடனே இந்த ஹோட்டல்காரர்கிட்ட, அண்ணா தொடப்பத்தை குடுங்க, நான் கடையை சுத்தம் பண்றேன்னு சொல்றாள். அதுக்கு இந்த ஹோட்டல்காரர், அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, நான் எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிட்டேன், நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்றாரு. உடனே இந்த பொண்ணு, என்னன்னா நீங்க எனக்கு எந்த வேலையுமே கொடுக்க மாட்டீங்க, ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்கிறார். உடனே அவரு கொஞ்சமா சாப்பாடு கட்டி அந்த பொண்ணு கிட்ட கொடுத்துட்டு வீட்டுல போய் ரெஸ்ட் எடுமான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அங்க நடந்த எல்லாத்தையுமே ஹோட்டலுக்கு டீ குடிக்க வந்த ஒரு பையன் பார்த்துட்டு, இந்த ஹோட்டல்காரர் சரியான கஞ்சம் புடிச்சவரா இருப்பார் போலன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறான். இதே மாதிரியே அடுத்த நாள் அந்த பொண்ணு ஹோட்டலுக்கு கிளம்பி வரார். அந்த பொண்ணு வர்றத பார்த்த உடனே இவரு கடைக்கு முன்னாடி வந்து நிக்கிறாரு. உடனே இந்த பொண்ணு, இன்னைக்கும் எனக்கு எந்த வேலையுமே இல்லையா அண்ணான்னு கேட்கிறா. இவரும் உனக்கு இன்னைக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு சொல்றாரு. ஏன்னா இவரு தன்னந்தனியா ஹோட்டல்ல இருக்க எல்லா வேலையுமே கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு வரத்துக்குள்ள செஞ்சு முடிச்சிடுறாரு. இன்னைக்கும் அந்த பொண்ணுக்கு கொஞ்சமா சாப்பாடு கட்டி கொடுத்துட்டு வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுமான்னு சொல்லி அனுப்பி வைத்து விடுகிறார். இன்னைக்குமே அந்த ஹோட்டலுக்கு டீ குடிக்க வந்த பையன் நடந்தது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அந்த ஹோட்டல் கார் கிட்ட போய், நானும் ரெண்டு நாளா பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு தினமும் வேலை கேட்டு வராள், அந்த பொண்ணுக்கு எந்த வேலையுமே கொடுக்காம நீங்களே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடுறீங்க, அப்படி அந்த பொண்ணு வேலை செஞ்சா அவளுக்கு சம்பளம் கொடுக்கணும், இந்த மாதிரி கஞ்சத்தனமா இருக்கீங்களான்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த ஹோட்டல்கார், சார் நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்னும் கிடையாது, நான் ஒரு நாள் ஹோட்டல்ல இருக்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு கோவிலுக்கு போகும்போது இந்த பொண்ணு கோவில்ல தனியா உட்கார்ந்து இருந்தாள். உடனே நான் இந்த பொண்ணு கிட்ட, எம்மா இங்க தனியா உட்கார்ந்து இருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த பொண்ணு, என்னோட அம்மா கல்குவாரியில வேலையை பார்க்கும்போது கல்லு தலை மேல விழுந்து அங்கேயே இறந்து போயிட்டாங்க. நான் வீட்டுல தனியா இருக்கும்போது பொறுக்கி பசங்க வந்து என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்துதான் நான் இந்த கோவில்ல மறைந்திருக்கேன்னு சொன்னான். அதை கேட்ட உடனே நான் அவளை அந்த சாமி முன்னாடியே என்னோட தங்கச்சியா ஏத்துக்கிட்டேன். இந்த பொண்ணை என்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போன கொஞ்ச நாள்லயே என்னோட மனைவி இந்த பொண்ணை ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இவளை நிம்மதியா தூங்க கூட விட மாட்டாள். தண்ணிய மூஞ்சிலேயே எடுத்து ஊத்துவா. ஒரு வேலைக்காரி செய்யறதை விட அதிக வேலைய என்னோட மனைவி இந்த பொண்ணு கிட்ட செய்ய சொல்றா. என்னால என்னோட பொண்டாட்டியை எதிர்த்து நிற்க முடியவில்லை. வீட்டுல இருக்க அனைத்து வேலைகளையும் செஞ்சு முடிச்சிட்டு தான் இந்த பொண்ணு அண்ணாவை பாக்குறதுக்காக ஹோட்டலுக்கு வருவாள். அதனால்தான் அந்த பொண்ணுக்கு எந்த வேலையுமே கொடுக்காம நானே எல்லா வேலைகளையும் செய்து முடித்து விடுகிறேன். அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுத்தால்தான் எனக்கு நிம்மதின்னு இந்த ஹோட்டல்காரர் சொல்றாரு. இது எல்லாத்தையுமே கேட்ட இந்த பையன், என்ன மன்னிச்சிடுங்க சார், நான் உங்களை பத்தி தெரியாம பேசிட்டேன். கூட பிறந்த தங்கச்சிய நடுத்தெருவுல விடுற இந்த காலத்துல யாரோ ஒரு பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிற நீங்க ஒரு கடவுள் சார்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாரு. இந்த ஹோட்டல்காரர் செஞ்ச செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.